இன்றைய ஹதீஸ் நம்பர் ஆறு. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அத்துஹூரு ஷத்ருல் ஈமானி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தூய்மை ஈமானின் பாதியாகும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இன்னைக்கு வந்து ஆறாவது ஹதீஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு ஸோ ஒரு ஒரு ஹதீஸையுமே வந்து சொல்லி நம்ம வார்த்தைக்கு வார்த்தை வந்து தமிழ் மீனிங் இதில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அரபிக் கற்றுக்கிட்ட ஒரு ந சிறப்பும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம குழந்தைங்களும் வந்து மார்க்க ரீதியாக ஏதோ ஒரு கல்வியை நம்ம கற்றுக்குறாங்க ஸோ அப்படின்ற ஒரு திருப்தியும் வந்து பெற்றோர்களாகிய நமக்கு வந்து இருக்கும். ஸோ நம்ம நம்மளும் என்ன பண்ணணும்னா கூட சேர்ந்து பிள்ளைங்களோட சேர்ந்து படிக்க முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? மார்க்க கல்வி கற்றுக்கிறது அப்படின்றது ஒவ்வொரு முஸ்லீம்கள் மீதும் கட்டாய கடமையாகவே இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம ஏதோ ஒரு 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 நாளைக்காவது ஒரு சின்ன ஹதீஸு ப்ளஸ் அரபிக் வித் மீனிங்கோட கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் நீங்களும் குடும்பத்தோட பார்த்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.